മാലിന്യം ആധുനിക വേസ്റ്റ് ബിന്നുകൾ മൂന്നാർ പഞ്ചായത്ത് നശിക്കുന്നു സ്വകാര്യ പങ്കാളിത്തത്തോടെ വാങ്ങിയ ബിന്നുകളാണ് അനാസ്ഥ മൂലം നശിക്കുന്നത് മൂന്നാർ ബ്യൂട്ടിഫിക്കേഷന്റെ ഭാഗമായി പഞ്ചായത്ത് ആവിഷ്കരിച്ച പദ്ധതിയെ തുടർന്നാണ് ആധുനിക വേസ്റ്റ് ബിന്നുകൾ സജ്ജമാക്കി വിവിധയിടങ്ങളിൽ സ്ഥാപിക്കാൻ അധികൃതർ തീരുമാനിച്ചത് സ്വകാര്യ പങ്കാളിത്തത്തോടെ കുപ്പിയുടെ ആകൃതിയിലുള്ള ബിന്നുകൾ നിർമ്മിക്കുകയും ചെയ്തു എന്നാൽ മാസങ്ങൾ പലത് പിന്നിട്ടെങ്കിലും ബിന്നുകൾ സ്ഥാപിക്കാൻ പഞ്ചായത്ത് തയ്യാറായില്ല வெயிலும் மழையும் ஏற்ற ஈ மின்னுகள் இப்போது துரும்பெடுத்து நசிக்கையானா இந்த மூணார் கிராம பஞ்சாயத்தில் இந்த பெட்ரோல் பேங்கில் இருந்துட்டு நமக்கு வந்துட்டு இந்த வேஸ்ட்டு எல்லாம் கரெக்ட் பண்ணதுக்கு வேண்டிட்டு பெட்ரோல் பேங்க்லேருந்து ஒரு ஃபான்சுடுக்கு வேண்டிட்டு வேஸ்ட்டு பாட்டில் செய்கிறதுக்கு வேண்டிட்டு அங்கே ஒரு பண்டு கொடுத்துருக்காங்க அந்த பண்டு வந்து கொடுத்து இந்த கோ வேஸ்ட் பாட்டில் சேர்த்து ஒரு ரெண்டு மாத காலம்லாம் ஆயிடுச்சு இப்போ வரைக்கும் ஆச்சு நமக்கு இந்த வேஸ்ட்டு பாட்டில் அந்தந்த இடத்துல வச்சு இந்த வேஸ்ட்டை கலெக்ட் பண்ணுறதுக்கு மூணார் பஞ்சாயத்து வந்து தயாராகலை அதனால் இந்த பொதுமக்கள்லாம் வேஸ்ட்டை எங்கே போடணும்னு தெரியாமல் எல்லா இடத்துலையும் வீசிக்கிட்டு இருக்காங்க உடனடியாக இந்த வேஸ்ட் பாட்டில் வைக்கக்கூடிய இடத்துல வச்சு வேஸ்ட்டை கலெக்ட் பண்ணி நல்ல முறையில் கொண்டு போன மாத்திரம் கற்றுக்கொள்ளுங்கள் മൂന്നാറിനെ മാലിന്യമുക്തമാക്കാൻ ആരംഭിച്ച പദ്ധതി തുടക്കത്തിൽ തന്നെ പാളിയതോടെ ടൌണിലും പരിസരപ്രദേശങ്ങളിലും പ്ലാസ്റ്റിക് മാലിന്യങ്ങൾ ചിതറിക്കിടക്കുന്ന സ്ഥിതിയുമുണ്ട്